அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் சனி பிரதோஷ விசேஷங்களை பார்க்க போகிறோம். இன்றைய தினம் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தோடு சேர்ந்து சனி பிரதோஷமும் வந்திருக்கு. அதாவது விஷ்ணுபதி புண்ணிய காலம் சங்கிரமணத்தில் நாம் செய்கின்ற பூஜைகள் நமக்கு அக்ஷய பலனை தந்தால் சனி பிரதோஷமும் நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி ஒரு அற்புதமான ஒரு நன்னாளில் இந்த சனி பிரதோஷம் அமைவது கூடுதல் சிறப்பு. ஒரு சகோதரி தொடர்ந்து கேட்டுட்ருக்காங்க, உலகத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் எல்லா இடங்களிலேயும், அதாவது மேலை நாடுகள் எல்லா இடங்களிலேயும் போர் நடந்து கொண்டிருக்கு. நம்மை நாட்டை சேர்ந்தவர்கள் அங்கே இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. படிப்புக்காக போனவர்கள் திரும்பி வர முடியாத அவஸ்தைப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்முடைய அண்டை மாநிலமாகிய கேரளாவில் சமீப காலத்தில் நடந்த அந்த ஒரு பிரச்சனை, இப்படி உலகமெங்கும் ஒரே பிரச்சனையாக இருக்குது. உலக அமைதிக்காக நாம் ஏதாவது செய்யணும், அதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சகோதரி கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரியான பேரிடர்கள் வரும்போது கூட்டு பிரார்த்தனை தான் அதற்கு சரியானதாக இருக்கும். என்ன செய்யலாம்? அந்த சகோதரி பரிகாரம்னு கேட்டிருந்தாங்க. இதற்கு பரிகாரம் என்பதை விட கூட்டு பிரார்த்தனை பாராயணங்கள் இதற்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு லலிதா சகஸ்ரநாமம் தெரிந்தால் அல்லது விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரிந்தால், வேதங்களில் நிறைய மந்திரங்கள் இருக்குது, அதை பாராயணம் வேத வித்தகர்கள் செய்கிறாங்க உலக அமைதிக்காக. அந்த சகோதரி தொடர்ந்து கேட்டுட்ருக்காங்க. அதனால் நான் இந்த பதிவில் சொல்கிறேன். விஷ்ணு சகஸ்ரநாமம் உங்களுக்கு தெரிந்தாலோ அல்லது லலிதா சகஸ்ரநாமம் உங்களுக்கு தெரிந்தாலோ உலக அமைதியை வேண்டி ஏதாவது ஒரு நாளை நாம் தேர்ந்தெடுத்து அந்த நாளில் அந்த ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்து நம் Advaita 7 சேனலில் இருக்கக்கூடிய நம் சகோதரிகள் மற்றும் சகோதரர்கள் அனைவரும் சேர்ந்து அவரவர்கள் வீட்டில் பாராயணம் செய்வது அல்லது ராம நாமத்தை பாராயணம் செய்து இந்த உலகத்திற்காக நாம் தாரை வாற்று தருவது. இந்த மாதிரி நாம் செய்தோம் அப்படின்னா நம்மால் இயன்ற அளவு ஏதோ ஒரு மூலையில் ஒரு 10 பேருக்காவது நம்முடைய இந்த கூட்டு பிரார்த்தனை அப்படின்றது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் என்றைய தினம் செய்யலாம், எதை செய்யலாம், லலிதா சகஸ்ரநாமமா விஷ்ணு சகஸ்ரநாமமா ராமநாமமா அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா உங்களுக்கு சௌகரியமான அந்த நேரத்தில் அவரவர்கள் வீட்டில் அமர்ந்து ஏதாவது ஒரு பாராயணத்தை நம்ம எல்லாரும் டிசைட் பண்ணி நாம் அந்த பாராயணத்தை செய்யலாம். அந்த சகோதரி தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தாங்க. என்னுடைய மனதிலும் இது இருந்தது. இருந்த போதிலும் நான் இதை வந்து ஒருவர் மட்டும் கேட்டு நான் சொல்லலை, என்னுடைய மனதிலும் இருந்தது. அந்த சகோதரியும் தொடர்ந்து கேட்டுட்ருக்காங்க. சரி, நம்மால் இயன்றது ஏதாவது செய்யலாம் அப்படின்னு. உங்களுக்கு எந்த நாள் செய்யலாம், எந்த நேரம் செய்யலாம் அப்படின்றத சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னாலும் ஒரு நாள் ஒரு நேரத்தை நாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஏதாவது ஒரு பாராயணமோ ராமநாமத்தையோ வந்து நாம் படித்து உலக நன்மைக்காக நாம் வேண்டிக் கொள்ளலாம். அடுத்து வந்து இன்றைய தினம் சனி பிரதோஷம். சனி பிரதோஷம் அன்று நாம் ஒரு நாள் கோவிலுக்கு சென்றால் 5 வருடங்கள் தொடர்ந்து சிவன் கோவிலுக்கு சென்ற பலன் என்பது நமக்கு ஏற்படும். அப்படி இருக்கும்போது இன்றைய தினம் மாலை நேரம் 4:30 மணியில் இருந்து 6 மணிக்குள் இந்த நேரத்தில் வந்து கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கின்ற நந்திதேவரையும் சிவபிரானையும் வந்து வழிபாடு செய்வது சிறந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் யூடியூப்பில் வருகின்ற வருமானத்திற்காக நிறைய பேர் வந்து நான் பரிகாரம் சொல்கிறேன், நீ பரிகாரம் சொல்கிறேன்னு கிளம்பி அவரவர்கள் விருப்பம் போல் அவரவர்கள் பரிகாரங்களை சொல்லுகின்றார்கள். இது சரியா? தர்மம் வந்து இதை சொல்லுகின்றதா? இப்படி செய்வது சனாதன தர்மமா அப்படின்னு கேட்டால், அவரவர்கள் பணம் சம்பாதிப்பதற்காக அவரவர்கள் வந்து ஏதோ ஒன்றை யோசித்து எந்த வீடியோவை போட்டால் மக்கள் மனதை கவரலாம் அப்படின்னு செய்கிறாங்க. இந்த மாதிரி எல்லா துறைகளிலேயும் தவறுகள் நடந்து கொண்டு தான் இருக்குது. இது எல்லாம் சேர்ந்து என்ன செய்யும் அப்படின்னா உலகத்தை சீரழிக்க வைக்கும். அதனால் நம்மால் இயன்ற நன்மையை இந்த உலகத்திற்கு செய்ய வேண்டுமே தவிர நம்முடைய, அதாவது ஒருவருடைய அந்த ஏர்னிங்ஸ்க்காகவும் அல்லது ஒரு குடும்பம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் தவறான பதிவுகளை வந்து மக்கள் மனதில் கொண்டு வரக்கூடாது. இதையும் வந்து நான் இந்த இடத்துல சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன் இதை நான் சொல்கிறேன், நீங்களும் வீடியோ தானே போடுறீங்க அப்படின்னா, நான் ஏன் பண்ணணும் அப்படின்னா, என்னுடைய ஃபேஸை காட்டி மகா பெரியவா எனக்கு தினம்தோறும் என்கிட்ட பேசுகிறார் அப்படின்னு இதை சொல்லி அதை சொல்லி நான் வந்து வீடியோ போடலாம். ஆனால் என்னுடைய நோக்கம் வந்து அது கிடையாது. நான் செய்த பூஜைகள், என்னுடைய குருக்கள் எனக்கு சொன்ன பூஜைகள், இதைத்தான் நான் உங்களிடம், அதாவது நம்முடைய ரிஷிகள் சொன்ன பூஜைகளை எப்படி சொன்னார்களோ அதை அப்படியே உங்ககிட்ட சொல்கிறேனே தவிர நானாக எதையும் வந்து ஜோடித்து சொல்வது கிடையாது. அதனால தான் நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய அனைவருக்கும் நல்லது நடந்து கொண்டு இருக்குது. அதனால் சமூக வலைதளங்களில் ஆன்மீகத்தை பற்றி பேசக்கூடிய சகோதர சகோதரிகள் இது எல்லாத்தையும் மனசில் வச்சுட்டு நம்ம வந்து இந்த உலகத்தை மாற்ற முடியாது, ஆனால் ஏதோ சிலதை நம்மால் வந்து மாற்றலாம். அதனால் வந்து ஒருவருடைய அந்த ஒரு ஏர்னிங்ஸ்க்காக மக்களை வந்து ஏமாற்றாதீர்கள், நீங்களும் மக்களாகிய நீங்களும் ஏமாறாதீர்கள். இதுதான் முக்கியமானது. இது எல்லாம் சேர்ந்து தான் ஏதோ ஒரு இடத்தில் வந்து பேரிடர் ஏற்பட்டு மக்களுக்கு பிரச்சனை என்பது வருது. இதையும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அடுத்து வந்து நாம் இந்த பதிவை வந்து பார்க்கலாம். இந்த சனி பிரதோஷம் ரொம்ப சிறப்பு பொருந்திய நாள். அபிஷேகத்துக்கு பால் அல்லது தயிர் அல்லது வந்து கரும்பு ரசம் அல்லது கரும் திராட்சையினுடைய ரசம் இதை வந்து கொண்டு போய் அபிஷேகத்திற்கு தரலாம். அல்லது வந்து பழங்களாக கொடுத்தோம் அப்படின்னாலும் அவங்க வந்து பஞ்சாமிர்தத்தில் அதை சேர்த்து அபிஷேகம் செய்வார்கள். கோவிலுக்கு போயிட்டு 2 தீபத்தை ஏற்றி வச்சுட்டு சிவபெருமானையும் நந்தி தேவரையும் பார்த்து அபிஷேகம் நடக்கின்ற நேரத்தில் பார்த்து 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் கோவிலிலேயே இருந்து அபிஷேகம் தீபாராதனை எல்லாம் பார்த்து முடித்த பிறகு ஈஸ்வரர் கோவிலை வந்து பிரதோஷ அன்று வலம் வரக்கூடிய ஒரு முறை இருக்குது. பொதுவாக சிவன் கோவிலை இப்படித்தான் தினம்தோறும் வலம் வர வேண்டும். ஆனால் வந்து அப்படி வருவது கிடையாது. பிரதோஷ நேரத்திலாவது அந்த மாதிரி செய்வது சிறப்பு. கொடிமரத்தில் இருந்து சண்டிகேஸ்வரர் வரை முதலில் சென்று மறுபடியும் கொடிமரம் வந்து திருப்பியும் கொடிமரத்தில் இருந்து ஈஸ்வரருக்கு அபிஷேகம் செய்கின்ற நீர் தொட்டி இருக்கும், அதை தாண்டாமல் மறுபடியும் திரும்பி நாம் கொடிமரம் கிட்ட வருவது ஒரு பிரதட்சணம். இப்படியாக 3 பிரதட்சணங்களை செய்து ஈஸ்வரரையும் நந்திதேவரையும் வழிபாடு செய்துவிட்டு வந்தால் 5 வருடங்கள் தொடர்ந்து நாம் வந்து கோவிலுக்கு சென்ற பலன் ஏற்படும். கடன் அடையணும் அப்படின்னா தயிர் சாதமும் எள்ளு சாதமும் கலந்து கொண்டு போய் தெய்வங்களுக்கு, அதாவது நந்திதேவருக்கு நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்து கொடிமரம் கிட்ட வச்சு கூட நாம் வந்து சமர்ப்பணம் செய்யலாம். சமர்ப்பணம் செய்துட்டு வருகின்ற பக்தர்களுக்கு நாம் வந்து அது கொடுத்தாலே நம்முடைய கடன்கள் என்பது கண்டிப்பாக அடையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.